நாங்கள் அம்மாபட்டினம் ரஹமத் நகர் பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள். அல்லாஹ்வுடைய கிருபையினால் இந்த பகுதி மக்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இந்த பகுதியில் வந்து குடியிருந்து வர்றாங்க. இந்த பள்ளிவாசல் பாருங்க, மஸ்ஜிதுல் ரஹ்மானியான்ற பள்ளிவாசல் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களாக மக்கள் வந்து தொழுது கொண்டிருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தி ரெண்டு வீடுகள் மற்றும் இந்த பள்ளிவாசலை இடிப்பதற்கு ஒரு தனிநபர் தொடர்ந்த வழக்குடைய தீர்ப்பின் அடிப்படையில நாளைக்கு அரசு தரப்பு வந்து இந்த பள்ளிவாசலையும் இந்த முப்பத்தி ரெண்டு வீடுகளையும் இடிப்பதற்கு நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிருக்காங்க. இது தமிழ்நாடு அரசும் மற்றும் சமுதாய மக்கள் அனைவரும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னு கேட்டு கேள்வி சொன்னீங்கன்னா, இந்த அம்மாபட்டினம் பகுதியே ஒரு காலத்துல குளமா இருந்தது. நூறு வருடங்களுக்கு முன்பாக எல்லா பகுதியுமே குளமாக இருந்தது தான். அது எல்லாத்தையும் தூத்து தான் இன்னைக்கு வந்து குடியிருப்புகள் உருவாயிருக்கு. இன்னைக்கு வந்து மக்கள் குடியிருக்கணும் அப்படின்னு சொன்னா வேற பகுதிகள் கிடையாது. இந்த ஊரே ஒட்டுமொத்த ஊரே அப்படி உருவான ஒரு ஊர் தான். அப்படி இருக்கும்போது இதனால எந்த விதமான பிரச்சனையும் மக்களுக்கு கிடையாது. இது நீர்வழி புறம்போக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனிநபர் தொடர்ந்த வழக்குடைய அடிப்படையில இன்னைக்கு வந்து கோர்ட் இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. இதை எதிர்த்து நாங்கள் ஜமாத்தார்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக நாளைக்கு வந்து இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில இங்க ஈசிஆர் பகுதியில் நாங்க ஒரு மிகப்பெரிய மக்கள் திரள் போராட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். சமுதாய மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் அனைவரும் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு கொடுத்து இந்த வீடியோவை அதிகம் அதிகமாக ஷேர் செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தையும் இந்த நாற்பது குடும்பங்களுடைய கண்ணீருக்கும் இன்ஷா அல்லாஹ் பதில் கிடைக்கணும். ஒரு அரசாங்கம் எங்களுக்கு நல்ல முறையில எங்களுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்கணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ ஒரு நண்பர் பேசினார், இவருடைய பேச்சு நீங்கள் கேட்டிருப்பீங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம், எங்கள் பள்ளிவாசலை இடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிக்கிட்டே இருக்க போகிறோம்னு தெரியலை. இதுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறது நம்மக்கிட்ட இருக்க கல்வி அறிவின்மையும் நம்ம அதிகாரத்தில் இல்லாமல் இருக்கிறதும் தான். ஏன்னா மற்ற எந்த சமுதாயத்திலையுமே இந்த மாதிரியான ஒரு நிலைமை இல்லை. எங்களுடைய வழிபாட்டு தலங்களை இடிக்கிறாங்க, இல்லை எங்களையெல்லாம் சிறையில் பிடிச்சி வைக்கிறாங்க இப்படிங்கிற ஒரு நிலைமை இல்லை. நம்மளுடைய இந்த இஸ்லாத்தில் மட்டும்தான் இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான நிலைமைகளுக்கு கேள்வி கணக்கு இல்லாமல் யா யார் வேணால் என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ நம்ம கேள்வி கேட்குற இடத்துக்கு நம்ம வந்தால் மட்டும்தான் இந்த நிலைமை மாறும். அது வரைக்கும் நம்ம இப்படி தெருவில் உட்காந்து உட்காந்து நம்ம போராட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இன்ஷால்லா அல்லாஹ் தஆலா கூடிய விரைவில் இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியான சூழ்நிலையை நம்ம சமுதாயத்தில் ஏற்படுத்தணும் அப்படின்னு துவா செஞ்சுக்கிறேன்.